ஓசன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, Lord be our saviour, ஆண்டவரே எங்கள் இரட்சகராக இருக்கிறீர். யாருக்குமே தெரியாது ஓசன்னானா என்ன சொல்றீங்க அப்படின்னா, இந்த நாள்ல அடுத்த வெள்ளிக்கிழமை அவர் சிலுவையில் அறையப்பட போகிறார். அடுத்து மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அவர் உயிர்த்தெழ போகிறார். அதற்கு முன்பாக நல்லா கவனிங்க, இந்த டே ஒரு பெரிய ஃபீஸ்ட் டேவாய் கொண்டாடப்படுகிறது. ஏன் பாம் சண்டே குருத்தோலை ஞாயிறு ஒரு விசேஷ நாள் என்றால், ரிசல்ட் ஃபெஸ்டிவல் இல்லை, நமக்கெல்லாம் டீசரே ஃபெஸ்டிவல் தான். ஆமென். குருத்தோலை ஞாயிறு ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு ஞாயிறு. ஏனென்றால் அங்கே ஜனங்கள் எருசலேமுக்கு இயேசு வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எல்லாம் சொல்லுங்க, நீங்க எங்க ரட்சகராக இருன்னாங்க. அதனால எல்லாரும் குருத்தோலைகளை கையில் எடுத்து ஓசனா என்று ஆர்ப்பரித்தார்களாம். ஒருத்தர் ரெண்டு பேர், 1000 ரெண்டு பேர், 2000 பேர் அல்ல, நல்லா கவனிங்க, மேசிவ் கிரவுட், கணக்கு இல்லாத அளவிற்கு அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இயேசு எருசலேமுக்கு இந்த குருத்தோலை ஞாயிறு உள்ள வராரு. அப்ப சொல்றாங்க, ஓசனா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் இல்ல ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஆமென். இங்க பாருங்க, இந்த குருத்தோலை ஞாயிறுக்கும் நமக்கு ரொம்ப கனெக்டட் இருக்கு. ஏன்னா இங்க தான் அபா பயன்படுத்தப்பட்டது. சொல்லுங்க, எனக்கும் இந்த குருத்தோலை ஞாயிறுக்கும் க்ளோஸ் கனெக்டிவிட்டி இருக்கு. அந்த ஹபா இங்கே பயன்படுத்தப்பட்டது தான். குருத்தோலை ஞாயிறு என்ன விசேஷம்னா, உலகமே, அதாவது சியோன் எருசலேமே, யார் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் வரப்போகிறார் என்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷமா நினைக்கிறீங்க? 6000 இயர்ஸ் வெயிட் பண்றாங்க. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்றால் மேசியா என்ற அர்த்தம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்றால் கிறிஸ்து என்ற அர்த்தம். அப்போ வெகு காலங்களாய் இந்த கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று தாவீதின் சங்கீதத்தில் சொல்லப்பட்ட அந்த மேசியா எப்பொழுது வருவார், நாங்க எப்போ அந்த தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றுவோம்னு சொல்லி ஒட்டுமொத்த எருசலேமும் யூத ஜனங்களும் 6000 வருடமாய் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒருவர் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் அடையாளங்களோடு கழுதை மறியின் மீது ஏறி பவனி வருகிறார். அப்பொழுது தெரிஞ்சிச்சு, ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், ஆசீர்வதிக்கப்பட்டவர் பின்பு வருவார். அதற்கு ஒரு அடையாளம், அவர் கழுதையின் மீது வருவார், கழுதை குட்டியின் மீது வருவார். இந்த கழுதை குட்டியின் மீது வந்த உடனே எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர்தான் நம்மளை ரட்சிக்கிறவர், இவர்தான் நம்மை காப்பாற்றுகிறவர், இவர்தான் நமக்கு இரட்சகராய் இருக்க போகிறவர். சோ இவர்தான் நம்மை இந்த ரோமர் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க போகிறார்.